வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இந்தியாவை பொறுத்தவரையிலே தேர்தல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதிலே மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி தெரிவாகி இருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த வெற்றி உறுதிப்படுத்தப்பட்ட வெற்றியாக மாறி இருக்கிறது. இருப்பினும் அங்கே ஆட்சி அமைப்பதிலே ஒரு தொங்கு நிலை காணப்படுகிறது. அதிகளவானவர்களை கூட்டு சேர்த்து கொண்டே ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமையில் குறித்த பாஜக கட்சி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே பாஜகனுடைய வெற்றி யாழ்ப்பாணத்திலும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிவசேனை அமைப்பினரால் இந்த வெற்றி கொண்டாடப்பட்டிருக்கிறது. மோடி உங்களுக்கு என்ன செய்தார் என்கின்ற கேள்வியை அந்த கொண்டாட்டத்தின் போது வந்திருக்கக்கூடிய போலீசார் அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடியவர்களிடம் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக சிவசேனை மக்கள் மத்தியிலே சில விடயங்களை செய்து வரக்கூடியதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அவற்றையும் இன்றைய செய்திகளிலே விரிவாக பார்க்கிறோம். அதே போல இலங்கையினுடைய தேர்தலும் இழுபறி நிலையிலே இருக்கிறது. இந்த தேர்தலை பிற்போடுவதற்கு அரசு முயற்சிப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தமிழ் இனமானது ஒரு முக்கியமான இனம். இலங்கையிலே பூர்வீகமாக வசிக்கக்கூடியவர்கள் இவர்களை துன்புறுத்தலுக்கு உட்படுத்துகின்ற போது ஏனைய இனங்கள் தங்களுடைய மன அமைதியை இழப்பார்கள் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கூற்றும் இன்றைய தினம் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நேரடியாக பத்திரிகைக்கு நுழைந்து இன்றைய பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்தியாவில் மீண்டும் மோடி ராஜ்யம், தமிழகத்தில் திமுக முற்றான ஆதிக்கம் என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நாற்பது சட்டமன்ற பிரிவுகளிலும் திமுக வெற்றி பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்திய மக்களவை தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகியிருந்தது. நேற்று இரவு பத்து மணி அளவிலே இந்த பத்து மணி வரையிலான அந்த நிலவரத்தின்படி மூன்றாவது முறையாக மோடி பிரத பிரதமர் ஆவது உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட இந்திய மக்களவை தேர்தலுக்கு ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஏழாவது இறுதியானதுமான வாக்குப்பதிவுகள் கடந்த முதலாம் தேதி முடிவுக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை எட்டு மணி முதல் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலே இருநூற்று எழுபத்தி ரெண்டு தொகுதியை கைப்பற்றும் ஆளும் தரப்பு ஆட்சி அமைக்கும் என்கின்ற நிலையிலே இருநூற்று தொண்ணூறு தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்கின்ற தோற்றப்பாடே நேற்று வரை இருந்து வந்திருக்கிறது. இருநூற்று முப்பத்தைந்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணி ஆதிக்கம் செலுத்தி வந்தது. அதே நேரத்திலே பாஜகவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருந்த போதிலும் கடந்த தேர்தலுடன் ஒப்பிடுகையிலே அந்த கட்சி செல்வாக்கை இழந்துள்ளதாகவே கருதப்படுகிறது. ஏனெனில் அந்த கட்சி குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற மக்களவை தேர்தலிலே முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே பாஜக வெற்றி பெற்றிருந்த நிலையில் இந்த வருடம் பாஜகவால் இருநூற்று தொண்ணூறு தொகுதிகளையே கைப்பற்ற முடிந்தமை அதனுடைய செல்வாக்கு சரிந்ததையே காண்பிப்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இதேவேளை பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த முறை திரு திராவிட கட்சிகளிடமிருந்து ஆட்சியை பறிப்பது என்பதிலே பாஜக அதிதீவிரத்துடன் செயற்பட்டு வந்தது. கடந்த இரண்டு மாதங்களிலே ஏழு தடவைகள் மோடி தமிழகத்துக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இவற்றையெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெற்று வெற்றியானது பேரெழுச்சி என்றே கருதப்படுகிறது. இதே போல மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி ஆட்சியை தக்க வைப்பது உறுதியாகியுள்ளதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே தேசிய மருத்துவமனையாக தரமுயர யாழ் போதனா வைத்தியசாலைக்கு ஆளணி தேவை என குறிப்பாக அந்த வைத்தியசாலையினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் சத்தியமூர்த்தி அவர்கள் இப்பொழுது இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே மோடியின் வெற்றிக்கு யாழில் கொண்டாட்டம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இந்திய மக்களவை தேர்தலிலே ஆளும் பாஜக வெற்றி பெற்றதை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலே நேற்று பட்டாசு வெடித்தும் இனிப்பு மற்றும் பலகாரங்கள் வழங்கியும் கொண்டாடப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மோடி உங்களுக்கு என்ன செய்தார் என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் இவ்வாறு கேட்டதாக அந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது மோடியினுடைய வெற்றிக்காக யாழ்ப்பாணத்திலே கொண்டாட்டத்தில் ஈடுபட்டோரிடம் மோடி உங்களுக்கு என்ன செய்தார் என்று போலீசார் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மோடியின் வெற்றியை அடுத்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு அருகிலே சிவசேனை அமைப்பினர் வெடி கொளுத்தி இந்த கொண்டாட்டத்திலே ஈடுபட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் போதே அங்கு வந்திருக்கக்கூடிய போலீசார் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சிவசேனை அமைப்பினருடைய நிகழ்ச்சி நிரல்களை பொறுத்தவரையிலே பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இதுவரை இடம்பெற்று வந்திருக்கக்கூடியது தேர்தல் பரப்புரைகளிலே சுவரொட்டி ஒட்டப்படுகின்ற விடயங்கள் தொடர்பாக விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள். அதனை தொடர்ந்து பிற மத நிகழ்வுகளை சென்று குழப்பும் வகையிலே செயற்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அதை அதன் பின்னர் தமிழ் குறிப்பாக இந்து மத ஆலயங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே அத்துமீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய விகாரைகளிலே சென்று விளக்கேற்றியதாக ஒரு குற்றமும் அவர் மீது சாட்டப்பட்டிருந்தது. அதனை தொடர்ந்து இப்பொழுது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய விடயம் பாஜகவினுடைய வெற்றியை சிவசேனை அமைப்பினர் கொண்டாடி இருக்கிறார்கள். இவ்வாறு சிவசேனை அமைப்பினர்களுடைய செய்திகளை நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம் பத்திரிகைகளில். இதே இதே போல முன்பக்க செய்திகளிலே ஐநா வதிவிட பிரதிநிதி மன்னாருக்கு பயணம், சதோச மனித புதைகுழியை பார்வையிட்டதாக சொல்லப்படுகிறது. மனித புதைகுழி வழக்குகள் அதே நேரத்திலே ஆய்வுகள் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டவாறு பார்க்க முடிகிறது. குறிப்பாக அது சார்பான செய்திகளை நாங்கள் பார்ப்பது அரிதாகிவிட்டது. அதே போல முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய மனித புதைகுழிகளினுடைய அகழ்வு பணிகளும் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மனித புதைகுழிகள் தொடர்பான ஆய்வுகள் அதனுடைய ஆதாரங்கள் அளிக்கப்படும் வகையில் இருப்பதாக இப்பொழுது குற்றங்களும் சாட்டப்படுகிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே புலிகள் உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இருநூற்று பத்து தனிநபர்களுடைய சொத்துக்களும் முடக்கப்பட்டதாக செய்திகள் மூலமாக பார்க்க முடிகிறது. ஹெரோயினுடன் வவுனியாவிலே பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. புலனாய்வுத்துறை போராளி விநாயகம் பிரான்சிலே உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்தி காட்டப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் புலனாய்வு துறையினுடைய முன்னாள் போராளியான விநாயகம் பிரான்சிலே சாவடைந்திருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினரும் புலனாய்வுத்துறை போராளியுமான விநாயகம் இறுதிப் போரின் பின்னர் புலம்பெயர்ந்ததாக சொல்லப்பட்டு அந்த செய்தி தொடர்கிறது. அதாவது புலம்பெயர்ந்து பிரான்சிலே வசித்து வந்த நிலையில் நேற்று காலை அவர் உயிரிழந்திருக்கிறார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த விநாயகத்தின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து பிரான்சில் உள்ள மருத்துவமனை ஒன்றிலே சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் உயிர் உயிர் பிரிந்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வு பெற்று வாழ்கின்ற போதிலும் இவ்வாறான புற்றுநோய்களால் தாக்கப்பட்ட விடயங்கள் கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்த விடயம். புற்றுநோயால் பா பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருந்தார்கள். இப்பொழுது புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய போராளியும் இவ்வாறு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். கட்டுப்பாட்டை இழந்து வீட்டுக்குள் புகுந்தது போலீஸ் வாகனம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக பார்க்க முடிகிறது. நெடுங்கணியிலே கட்டுப்பாட்டை இழந்த போலீஸ் வாகனம் வீட்டுக்குள் புகுந்தது. இந்த சம்பவம் நெடுங்கணி நகர பகுதியிலே நேற்று மாலை நடைபெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு புளியங்குளம் பிரதான வீதியிலே பயணித்துக் கொண்டிருந்த புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சொந்தமான வாகனம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த வீட்டுக்குள் சென்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகிலே கொட்டகையிலே நாற்பது மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பாஜக கூட்டணி வெற்றி, மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமர் ஆகிறார் மோடி என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ள நிலையிலே மூன்றாவது முறையாக பாரதத்தின் பிரதமராக மோடி பதவியேற்க உள்ளார். இன்றைய தினம் புதுடில்லியில் அமைச்சரவை கூட்டம் இடம்பெற உள்ளதோடு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையும் நடைபெறும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
I M F ஒப்பந்தங்களை மீறினால் நாடு பின்னோக்கி செல்லும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தங்கள் மீறப்படுமானால் நாடு பின்னோக்கி செல்லும் எனவும், எனவே அந்த உடன்படிக்கைகள் அனைத்தும் அமுல்படுத்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு முக்கியமான விடயங்கள் சிலவற்றை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த I M எஃப்னுடைய ஒப்பந்தங்களை நாம் ஒருபோதும் மீறக்கூடாது என்கின்ற தோரணையிலே ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது. நாட்டிலே அதாவது தமிழ்நாட்டிலே நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அது ஒரு சிறந்த விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே நம்பிக்கை வைத்த மக்களை வணங்குகிறேன் என தேர்தல் முடிவுகளின் பின்னர் மோடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் நம்பிக்கை வைத்தமைக்கு தலை வணங்குவதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார் எனவும் தனது எக்ஸ் தளத்திலேயே அவர் இவ்வாறு பதிவிட்டதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் அடக்கப்பட்டால் ஏனைய இனங்கள் நிம்மதியாக வாழ முடியாது, ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். தேசிய இனமான தமிழினம் அச்சுறுத்தப்பட்டு எப்போதும் நிலம் பறிக்கப்பட்டு இராணுவ பிடிக்குள்ளே வைக்கப்பட்டு அடக்கப்படுகின்ற போது அவர்களுடைய நிம்மதியற்ற வாழ்வு என்பது ஏனைய இனத்தையும் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ விடாதென பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது பற்றிய இவருடைய கருத்து பற்றிய விரிவான செய்தியை நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலும் பார்க்க முடியும். லிட்ரோல் ஆஃப் சமையல் எரிவாயு விலை குறைந்ததாக சொல்லப்பட்ட செய்தி தரப்பட்டிருக்கிறது. தற்போது நானூற்று பதினைந்து நான்காயிரத்து நூற்று பதினைந்து ரூபாவுக்கு இந்த சமையல் எரிவாயுவானது விற்கப்படுவதாகவும் அது இப்பொழுது விலை குறைக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டருடைய புதிய விலை மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாக குறைவடைந்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இந்த கொரோனா காலப்பகுதி அதன் பின்னரான நாட்டினுடைய நிலைமை இவற்றுக்கு முன்னராக இந்த எரிவாயுவானது ஆயிரத்து அறுநூறு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அளவிலே விற்பனையாகி இருந்தது. அது பின்னர் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் நேரடியான சந்தையிலும் அதே போல மறைமுகமான சந்தைகளிலே இருபதாயிரம் வரைக்கும் விற்பனையான விடயங்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. இந்த எரிவாயுக்களுக்காக வரிசையில் நின்ற யுகத்தையும் மறந்துவிட முடியாது. அங்கே நிகழ்ந்திருக்கக்கூடிய உயிரிழப்புகளும் நமக்கு இந்த நேரத்திலே ஞாபகமூட்டக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. இதே நேரத்திலே ஹெரோயினுடன் வவுனியாவிலே யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. பாரத பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி ரணில் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணியினுடைய இந்த தேர்தல் வெற்றிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே சீரற்ற வானிலையால் இதுவரை இருபத்தாறு பேர் உயிரிழப்பு. நாட்டிலே நிலவி வருகின்ற மழையுடனான காலநிலை காரணமாக இதுவரை இருபத்தாறு பேர் உயிரிழந்ததாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. வெள்ளம் பார்ப்பதற்காக படகில் சென்ற குழு படகோட்டி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அதாவது வெள்ளத்தை பார்ப்பதற்காக படகொன்றிலே இருபது பேர் கொண்ட குழு ஒன்று சென்றிருக்கிறது. இதன்போது உயர் மின் க அழுத்த கம்பியிலே மோதி மின்சாரம் தாக்கியதிலே ஒருவர் உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே உட்பக்க செய்திகளிலே இருக்கக்கூடிய இனிய செய்திகளில் சீரற்ற காலநிலையால் தர்பூசணி செய்கையும் பாதிப்படைந்திருப்பதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே வலம்புரி பத்திரிகையில் பார்த்த செய்தியினுடைய அது சார்ந்த ஒரு கருத்து அமைந்திருக்கக்கூடிய செய்தியாகவே இந்த செய்தியை நாங்கள் பார்க்க முடியும். அதாவது திரு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, டிஐடி சிஐடி போன்றவற்றின் அடாவடியால் வடக்கு கிழக்கிலே அரசின் மறைமுகமான நிகழ்ச்சி நிரல், அச்சுறுத்தும் கைதுகள், அச்சுறுத்தல்கள், காணி பறிப்பு, விசாரணைகளுக்கு அழைப்பு, தமிழ் மக்களின் எண்ணங்களை சிதைக்கும் அரசின் சதி செயல்கள் என அவர் தெரிவித்திருக்கிறார். புலிகள் மீளுருவாக்கம் என கூறி நடக்கும் அட்டூழியங்கள் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் காட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் அவர்களின் தாயக பகுதியான வடக்கு கிழக்கிலே ஜனநாயக ரீதியிலான அரசியல் செய்ய முடியாதவாறு டிஐடி சிஐடி போன்ற பிரிவுகளால் அச்சுறுத்தப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற மகளிர் வலுவூட்டல் சட்டமூல விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விடயங்களை குற்றம் சாட்டியிருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே சமையல் எரிவாயு நூற்று ஐம்பது ரூபாவால் குறைவடைந்திருக்கிறது. அதன் செய்தி பார்க்க முடிகிறது. பத்தாயிரம் கோடி டாலரை தாண்டிய அரசினுடைய கடன் தொடர்பான விடயங்கள், அதாவது இலங்கை தற்போது இலங்கையினுடைய அரசாங்கம் செலுத்த வேண்டிய மொத்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்கள் பத்தாயிரம் அதாவது பத்தாயிரம் கோடியை தாண்டியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்தியாவிலே ஆட்சியை அமைக்கப் போவது யார், மோடியின் பெரும்பான்மைக்கு ராகுல் கூட்டணியால் நெருக்கடி என்கின்ற செய்தியும் முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்திய மக்களவைத் தேர்தலிலே நேற்று மாலை வரை வெளியான முடிவுகளிலே அந்த முடிவுகளின் அடிப்படையில் இருநூற்று தொன்னூற்று மூன்று தொகுதிகளிலே முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகையிலே ஒரு சரிவையே பாஜக சந்தித்திருக்கிறது. இதே நேரத்திலே வெற்றியை மட்டுமே சந்திக்கும் ஸ்டாலின் தமிழகத்திலே நாற்பதும் திமுக கூட்டணிக்கு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்திய மக்களவைத் தேர்தலிலே தமிழகத்திலே திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணியை வெள்ளையடிப்பு வெள்ளையடிப்பு செய்து நாற்பது இடங்களிலும் அமோக அமோக வெற்றி அடித்த அளித்ததாகவும் வெற்றி பெற்றதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் மற்றும் புதுச்சேரி பகுதிகளிலும் புதுச்சேரியிலே கனிமொழி வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே நாற்பது தொகுதிகளில் தமிழகத்திலே திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. திமுகவினுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. நரேந்திர மோடியின் வெற்றிக்கு அதாவது பாஜகவினுடைய வெற்றிக்கு யாழிலே சிவசேனை கொண்டாட்டம் ஒன்று செய்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா தேசிய வைத்தியசாலை ஆகும், ஆனால் அது வெற்றிடங்களை நிரப்பிய பின்னரே என குறிப்பிட்டிருக்கிறார் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள். இதே நேரத்திலே வீட்டுக்குள் புகுந்த புளியங்குள போலீஸ் ஜீப் ஓஐசி உட்பட ஐவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோட்ட மயிரிழையில் தப்பிய மாணவர்கள் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தேர்தலை ஒத்திவைக்க அரசு பெரும் திட்டம், முறியடிக்க அனைவரும் ஒன்று சேருங்கள், முஜீப் ரஹ்மான் அழைப்பு விடுத்திருக்கிறார். தேர்தலை ஒத்திவைக்கும் எண்ணம் அரசாங்கத்துக்குள்ளது. எனவே பாராளுமன்றத்தில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள், மனித உரிமைகள் அமைப்புகள் இணைந்து இந்த முயற்சியை முறியடிக்க வேண்டும் என எனவும் ஜனநாயகத்தை பாதுகாக்க இந்த நாட்டு மக்களுடைய வாக்குரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் முஜீப் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தேர்தலுக்காக தனது பதவியை அவர் விலகி இருந்தார், பதவியிலிருந்து விலகி இருந்தார், பாராளுமன்ற அங்கத்துவத்திலிருந்து விலகி இருந்தார். ஆனால் அந்த தேர்தல் நடக்கவில்லை. இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. போதை கடுமையான மகனை மீட்க போலீசில் சரணடைந்த தாய், மானிப்பாயிலே இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. யாழ்ப்பாணம் போலீசாரிடம் போதைக்கு அடிமையான தனது மகனை போதை பழக்கத்திலிருந்து மீட்டு தருமாறு தாயார் ஒருவர் கோரிக்கை விடுத்த சம்பவமானது மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. ரணில் பங்கேற்ற கூட்டத்திலே எம்பிக்களிடையே மோதல், குணதிலக ராஜபக்ஷவுக்கு காலிலே அதாவது கால் எலும்பிலே முறிவு ஏற்பட்டதான விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதவி மோகத்தின் உச்சநிலையாக இது பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்திலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான கூட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலிலே பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ காயமடைந்த நிலையிலே இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிணற்றிலிருந்து இளம் பெண்ணுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. புங்குடுதீவிலே இந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறித்த அந்த உயிரிழப்பானது ஒரு கொலையா அல்லது தற்கொலையா என்கின்ற கோணத்திலே இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புங்குடுதீவு மடத்துவழி வயலூர் முருகனாலய கிணற்றிலிருந்து இளம்பெண்ணருடைய சடலம் நேற்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் சொத்துக்களை முடக்கியது அரசு.
டிஆர்ஓ என்று அறியப்பட்ட தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் சொத்துக்கள் மற்றும் நிதி முடக்கப்படுவதாக வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறது அரசு என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்திய பாராளுமன்ற தேர்தல் எவருக்கும் பெரும்பான்மை இல்லை, ஆட்சி அமைப்பதிலே இழுபறி நிலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய பாராளுமன்ற தேர்தலிலே எந்த கட்சிக்கும் தனித்து பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் எதிர்க்கட்சி ஆட்சி அமைப்பது, அதாவது எந்த கட்சியானது ஆட்சி அமைப்பது என்கின்ற இழுபறி நிலைமை காணப்படுவதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு புதுச்சேரியிலும் நாற்பது இடங்களிலும் திமுகவுக்கு அந்த நாற்பது இடங்களும் கிடைத்திருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மின்சார சபை சட்டம் மூலம் அரசமைப்புக்கு முரணானது உயர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. உத்தேச மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் அரசமைப்புக்கு முரணானது, இதனை சிறப்பு பெரும்பான்மையால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என உயர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. புலிகளின் மூத்த தளபதி விநாயகம் காலமானார் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த செய்தி. அவர் இறுதி யுத்தத்தின் பின்னர் புலம்பெயர்ந்து பிரான்சிலே வசித்து வந்த நிலையில் புற்றுநோயால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். படையினரை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. பொது பாதுகாப்புக்காக நாடு முழுவதிலும் ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார் என சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்தன நேற்று பாராளுமன்றத்திலே அறிவித்திருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க புளொட் தீர்மானம். இருப்பினும் அந்த பொது வேட்பாளர் விடயமானது ஒரு இழுபறி நிலைமையிலே இருப்பதான விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. நிவாரண நிதியை உயர்த்துக சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்றுக்கு நிவாரண நிதியாக நானூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. இது எந்த வகையிலும் போதுமானது அல்ல என அவர் தெரிவித்திருக்கிறார். பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தல் யாழ் பெண்கள் இருவர் போட்டியிடுகிறார்கள். பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட பெண்கள் இருவர் போட்டியிட உள்ளதாகவும் இவர்கள் இருவரும் தொழில் கட்சியின் சார்பிலே போட்டியிட உள்ளார்கள் எனவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள். எனவே விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.